வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி நான்காவது வார்டில் வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது. செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி நான்காவது வார்டில் வார்டு சபா கூட்டம் கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தலைமையில் காமராஜர் நகரில் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தனர். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜெய் ஜெய்மதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் செங்குன்றம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ரமேஷ், கிராம நிர்வாக அலுவலர் சிவராம், அரசு அலுவலர்கள், மின்வாரிய அதிகாரிகள் பொன்னுசாமி, குமார், பேரூராட்சி அலுவலர் ஆகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்குன்றம் காவல்துறை சார்பில் சட்டம் ஒழுங்கு குறித்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து குற்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருந்திட பொதுமக்களும் பொருளுதவி அளித்திட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. மின்சார வாரியத்தின் சார்பில் புதிய மின்கம்பங்கள் அமைத்திடவும் மின் விளக்குகள் அமைத்திடவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து முதியோர் உதவித்தொகை, விதவை பெண் உதவித்தொகை, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்ட சான்றுகள் பெறுவது குறித்து கிராம நிர்வாக அலுவலகம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் தங்கள் பகுதி குறைகளை மனுக்களாக பொதுமக்கள் நான்காவது வார்டு கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரனிடம் வழங்கினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதி குறைகளை கூறி ஆலோசனைகளை பெற்றனர்.
இந்த பக்கத்தில் இருந்தால் யார் யாரெல்லாம் பேசுவா அப்படின்னு அவன் ஒரு சர்வையில் எடுப்பான். எடுத்துட்டு யாரை சொல்லுவான், நீங்கள் தான் பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. இல்லை அப்படின்னும் போது இந்த தெருவில் வந்து ஒரு நாலு கேமரா போடணும் அப்படின்னா இது யார் போட முடியும்? இந்த தெருக்காரங்க ஒரு அசோசியேஷன், ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு போயிட்டான். போயிட்டு அங்கே உள்ளே போய் சர்வைவல் பண்ணும்போது தான் தெரியுது, ஓ இது அது நம்ம ஊரெல்லாம் வந்து எவ்வளோ பரவாயில்லைங்க. அவன் பார்த்தா பொறாமப்பட தாங்க செய்வான். ஃபுல்லாகவே வந்து இப்படி இப்படி ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது அந்த ஊர் ஃபுல்லாகவே. அந்த மலை பிரதேசம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய
ஒரு வார்டுலேயும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து உங்கள் தலைவர், கவுன்சிலர் எல்லாமே பார்த்துருப்பாங்க. நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. நம்ம.
தண்ணி போகலையா, நமக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதுதான் நமக்கு இந்த ரோடு போடலையா, இந்த பிரச்சனையை கேளுங்க. அவங்கவுங்க வார்டில் என்னன்னா
என்னடா அது வேணுமா? எது வேணும்? வா. எதுப்பா வேணும்? எடுத்துக்கோ வா. போதும், மழையை ஒன்று எடுத்துட்டு வா. அந்த கவர்ல இருக்கு பாருடா, எடுத்துடா. என்ன எங்க போற?
அவர்கிட்ட கேட்டு.
பதில் என்ன சொன்னாதானே அவரு அமைதியாகிறாரு, ஏதோ பேசவே மாட்டாரு.
இல்ல இல்ல, அது எல்லா இடத்துலயும், ஒரே நிமிஷம், அது எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. ஆனா வந்து அது நீ நீங்களா விருப்பப்பட்டு கொடுக்கறது தான்.
கேட்டாங்கன்னா உடனே நீங்க எங்களுக்கோ இல்லைன்னா கார்த்திகோ இன்ஃபார்ம் பண்ணுங்கம்மா. இல்ல இல்ல, நாங்க யாரும் கம்பல்சரி வாங்கணும் சொன்னதே கிடையாது.
கார்த்திக் தான் சொல்றது, அவர் அவர் தான் செஞ்சுக்கிட்டு. கார்த்திக் இன்ஃபார்ம் பண்ணா சொல்லி போது நம்ம உங்க கடமையை செய்யணும்ல.
அது நாங்க சொல்றது கிடையாது. நீங்க சொல்றீங்களே சபையில சொல்றீங்க. அந்த மாதிரி பண்றவங்க பேரு யாரும் அவங்க மேல நடவடிக்கை.
அப்படியே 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.